BHARATHI VULA 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே.
பட்டங்கள் ஆள்வதற்கும் சட்டங்கள் செய்வதற்கும் பெண்களுக்குள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என bharathiyar, பெரியார் ஆகியோர் போராடினார்கள். தற்போது பெண்கள் கல்வி அறிவு பெற்று ஆட்சித்துறை, மருத்துவத்துறை, தொழில்துறை போன்ற துறையில் பணியாற்றி வெற்றி நடை போடுவதையும் காண்கிறோம். இன்றைய பெண்கள் தொழில் செய்வதில் வல்லவர்களாக திகழ்வதோடு தொழிற்சாலை தொடங்கி அதில் பலருக்கும் வேலை கொடுத்து வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கும் இன்றைய பெண்கள். ஆண்களுக்கு இருக்கும் பலவிதமான திறமைகள் பெண்களுக்கும் உண்டு என்பதற்காக ஏற்ப காவல்துறையில் பலரும் உயர் பதவியில் இருந்து சிறப்பான சாதனைகளை செய்து பணியாற்றி வருகிறார்கள்.
மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. ஆடவர் திமிரும் அடங்கிடும். விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு வெளியே வா பெண்ணே. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். நன்றி.
எட்டயபுரத்தில் பிறந்து இந்திய விடுதலை இயக்கத்தில் இணைந்து செல்லம்மா என்ற பெண்ணை மனது ஆணாதிக்க சமுதாயத்தில் இருந்து பெண்ணியம் போற்றி கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற நூல்களை இயற்றிய முண்டாசு கவிஞர் bharathiyar பற்றியும் அவரின் பெண்ணியம் பற்றியும் பேச வந்துள்ளேன். subramaniya bharathiyar ஒரு எழுத்தாளராகவும் கவிஞராகவும் செய்தியாளராகவும் விடுதலை போராட்ட வீரராகவும் கருதியுள்ளார். மேலும் தனி மனித சுதந்திரம் பற்றியும் பேச வந்துள்ளார். ஆண் உயர்ந்தவன் என பலரும் ஆணும் பெண்ணும் சமம் என சிலரும் கூறிய பொழுதே தனது மனைவியை நாற்காலியில் அமர்த்தி பின்னால் இவர் நின்று எடுத்த புகைப்படம் நடைமுறையில் பெண்ணின் வீரத்தையும் அங்கீகாரத்தையும் நிலைநாட்டியுள்ளது.
கவியின் பெண்ணியம் போற்றும் பாடல்களும் கவிதைகளும் பல. அதில் இந்நாடே பெருமை கொள்ளும் பாடல்தான் இந்நாடே என்னும் பாடல். நாம் அனைவரும் சிறு வயதில் ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலை படித்துள்ளோம். அதில் பெண்ணின் பெருமை, பெண்ணின் வளர்ச்சி, ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர் என்று அன்றே பெண்கள் கல்வியின் பற்றி யோசித்தார் bharathiyar.
வானகமே இளவேலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்பதென்றோ. நானும் ஓர் கனவோ இந்த ஞானமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனம் தானோ பல காட்சி மயக்கங்களோ. சொற்பனம் தானோ பல காட்சி மயக்கங்களோ.
1987ஆம் ஆண்டு ஜாதி தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்டது. ஜாதி வேண்டாம், ஜாதி ஒழிக என்று கூறிக்கொண்டு சில ஜாதி சண்டையை தூண்டுகின்றன. இங்கு தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள் கொட்டப்பட்டது. அதை எதிர்த்து பல கட்சி மக்கள் போராடின. அப்போராட்டத்தை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து அவ்வழக்கை விசாரிக்க தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு முறையும் அவை நிகழ்த்தப்பட்ட பிறகே எதிர்வினைகள் எழுகின்றன. ஆனால் அவை நிகழாமல் தடுப்பதற்கான செயல் திட்டம் சமூகத்திடமும் அரசிடமும் இல்லை. இம்மக்கள் மீதான தீண்டாமை அண்மைய காலத்தில் உருவான ஒன்றல்ல. தீண்டாமை தோன்றி சுமார் 1500 ஆண்டுகள் இருக்கும் என்று டாக்டர் அம்பேத்கர் கூறுகிறார். 19ஆம் நூற்றாண்டில் பிறந்த அம்பேத்கரையும் தீண்டாமை பதம் பார்த்தது. மதத்தினை மாற்றிக்கொள்ள அனுமதிக்கும் சில மதங்கள் ஏன் ஜாதியை மாற்ற அனுமதிக்கவில்லை? பிறப்பால் ஒருவனை ஜாதியால் ஏற்றத்தாழ்வுகளோடு ஒடுக்கும் தீண்டாமையை நாம் அழிக்க வேண்டும். ஜாதி சமயமற்ற ஒரு சமத்துவ உணர்வை மாணவர்களாகிய நாம் உருவாக்குவோம்.
இப்ப 4வது 5வது வகுப்புல இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்து பேசுறது அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. நாங்களாம் சின்ன பசங்களா இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் இப்படிலாம் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனா இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் இன்னைக்கு அரசாங்கம் கூட இன்னைக்கு நிறைய பேச்சு போட்டிலாம் நடக்குது. தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்காக திருக்குறள் ஒப்பிக்கிற போட்டி, பாரதிதாசனுடைய பாடல்களை ஒப்பிக்கக்கூடிய போட்டி, இதெல்லாம் நடக்குது. ஸோ அந்த மாதிரி போட்டிகளில் எல்லாம் உங்க பள்ளியை சார்ந்த ஆசிரியர்கள் செய்தியை தெரிந்து கொண்டு மாணவர்களை அங்கெல்லாம் கலந்து கொள்ள வைத்தார்கள் என்றால் நிச்சயமா அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், ஒரு பயிற்சி கிடைக்கும். bharathiyarுடைய சிந்தனைகளை நாம் தெரிவிக்க வேண்டும். அடுத்த ஜெனரேஷன், உங்களை மாதிரி ஜெனரேஷன் வந்து அவர் யாரு, என்ன பாடுபட்டாரு, அவருக்கு எப்படி தோல்விகளில் இருந்தா மேல வந்தாரு, குறுகிய காலகட்டத்தில் எப்படி இவ்வளவு உலக புகழ் பெற்றார் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பாரதி விழாவை நம்ம கொண்டு வரோம். அவருடைய கருத்துக்கள் நாம தெரிந்து கொண்டோம் என்றால் இன்னைக்கு நம்ம ஜாதி சமயம் இல்லாமல் எல்லோரும் ஓரினம் சொல்றார் இல்லையா, அந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லை, மூட நம்பிக்கைனா எது, நம்பிக்கைனா எது, எல்லாவற்றையுமே அவருடைய பாடல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். பெற்றோரை எப்படி நம்ம மதிக்கணும், ஆசிரியரை எப்படி மதிக்கணும், குழந்தைகள் என்ன செய்யணும், அப்படி எல்லா விஷயங்களுமே அவர் பாரதியாருடைய பாடல்களில் இருக்கிறது. அதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பாரதி விழா.
பெரிய ஒரு பாடசாலைகள் எல்லாம் படிக்கல, ஒரு வெளிநாட்டுல போய் பாரட்ல எல்லாம் படிக்கல அவரு. ஆனா இங்க உட்கார்ந்துக்கிட்டு ருஷ்ய புரட்சி நடந்துச்சுன்னா அதோட விளைவு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுரை எழுதுறாரு. ஒரு பத்திரிகையின் ஆசிரியராக செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு அவ்வளவு தகுதி வேணும், அவ்வளவு உலக அறிவு வேணும். அவர் பிறந்தது எட்டயபுரத்தில், அவர் கொஞ்ச காலம் வாழ்ந்தது காசியில், பிறகு அவர் இருந்தது சென்னையில், நடுவில் சென்றது பாண்டிச்சேரியில். இப்படி அவருடைய வட்டம் குறுகிய வட்டம். ஆனால் அவருடைய ஞானம் பல மொழிகளில் அவர் தன் மொழி திறமையை வளர்த்து கொண்ட விதம், அவரால் ஆங்கிலத்தில் எழுத முடியும், சமஸ்கிருதத்தில் எழுத முடியும், தமிழில் எழுத முடியும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல் சிறந்தது எதுவும் இல்லை என்று சொன்னார் என்றால், யாமறிந்த மொழிகள் அப்படின்றது 10 மொழிகள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சோ அப்படி தன்னை வளர்த்துக்கிட்டார், தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டார். தன்மானம் அப்படின்ற ஒரு விஷயத்த பாரதி தன் வாழ்க்கையில எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததில்லை. இதெல்லாம் தான் நம்ம லேர்ன் பண்ண வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். அதே போல நேர்மை. அவரு பத்திரிகை நடத்துறாரு, சந்தா கட்டிருக்காங்க, திடீர்னு அவரால் பத்திரிகை தொடர முடியல. அவர் அது மாதிரி நிறைய பத்திரிகைகள் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நிறுத்தியிருக்காரு. ஏன்னா சப்போர்ட் இல்லை. அப்படி அவர் ஒரு முறை ஆரம்பித்து நிறுத்திய பத்திரிகைக்கு அந்த ஒரு கட்டம் வரைக்கும் கணக்கு போட்டு மிச்சம் எவ்வளவு பத்திரிகைக்கான காசு சந்தா பணம் அவங்க கிட்ட இருக்குன்னு கணக்கு போட்டு அந்த சந்தாதாரர்களுக்கு அந்த தொகையை காலனா அரையனா என்கிற கணக்கிட்டு அனுப்பி வைத்த நேர்மையாளர் பாரதி. நமது ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள், அவர் எவ்வளவு நேர்மைக்கு பேர் போனவர்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு முறை சென்னை வந்திருக்கிறாரு. ஒரு நிறுவனம், கிரைண்டர் தயாரிக்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை திறந்து வைக்கிறாரு, ஒரு கிளையை. அதை திறந்து வைத்ததுக்காக ஒரு அன்பளிப்பாக சமீபத்து தயாரிப்பான ஒரு லேட்டஸ்ட் கிரைண்டரை வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. இவருக்கு வாங்குறதுக்கு இஷ்டம் இல்லை. அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம் வேண்டாங்கிறாரு. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல, இவருக்கும் தர்ம சங்கடம். இல்லைங்கய்யா இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொண்டு போய் காரில் வச்சுட்டாங்க. இவருக்கு புது இடத்துல போய் மறுக்கிறதுக்கும் நாகரிகம் தப்பாச்சேன்னு சொல்லிட்டு இவர் ஊருக்கு போனவுடன் தன்னோட உதவியாளரை கூப்பிட்டு அந்த கிரைண்டரோடைய விலை என்ன அப்படின்னு கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கு செக்கு போட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்னன்னா, அப்துல் கலாம் ஐயா கையெழுத்து போட்ட ஒரு செக்கை பேங்க்ல போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃப்ரேம் பண்ணி கடையில மாட்டிட்டாங்க. இவர் ஒரு வாரம் பாக்குறாரு, என்னடா அது இன்னுமே கலெக்ஷன் ஆகவே இல்லை, பேங்க் அக்கௌண்ட்ல குறையவே இல்லை அப்படின்னு என்னன்னு கேட்க சொல்றாரு. அவர் கேட்டுட்டு, ஐயா அது எப்படிங்க நம்ம போடுவோம்னு சொல்லிட்டு அதை மாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படிங்களா, அந்த கிரைண்டரை இன்னும் நம்ம பிரிக்கல இல்லையா, இதை திருப்பி அனுப்பட்டுமா இல்ல வங்கியில போடுறீங்களான்னு கேளுங்க அப்படின்றாரு. இப்படி தகராறு பண்ணி சரி இன்னொரு செக்கு கொடுக்க சொல்லுங்க, இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது இன்னொரு செக்கை வாங்கி கொண்டார்கள் அவர்கள். சோ அந்த நேர்மையில் உள்ள ஒரு பிடிவாதத்தை பாருங்க. ஆகவே வாழ்க்கையிலிருந்து, பல தலைவர்களின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அதற்கு எல்லாருமே மேடையில வந்து அது மாதிரி ஜூஸ் எடுத்து சொல்ல மாட்டாங்க. நீங்க தேடுங்க, நீங்க கண்டுபிடிங்க, நீங்கள் படியுங்கள், வாசியுங்கள்.
ஆற்றங்கரைதனிலே தனியானதோர் மண்டபமீதினில் தென்றல் காற்றை நுகர்ந்திருந்தேன். அங்கு கன்னி கவிதை கொணந்து தந்தாள், ஏற்று மனம் மகிழ்ந்தே. என்னோடு இணங்கி மணம் புரிவாய் என்று போற்றிய போதினிலே இளம் புன்னகை பூத்து மறைந்து விட்டாளம்மா. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையைக் கண்டு மயங்கிவிட்டே.
BHARATHI VULA 2024, தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.